ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாய் பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் தொகுத்து வழங்கினார். அதுல இருந்து ராமச்சந்திர சீதாராம் தேவ் அப்படிங்கிற பக்தருடைய அனுபவத்தை பார்த்துட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சி இப்ப நம்ம பார்க்க போறோம். இவர் எந்த கேள்வி இவர் மனசுல எழுந்தாலும் இல்ல சந்தேகங்கள் வந்தாலும் சரி, இல்ல ஏதாவது ஒரு விஷயத்துல முடிவெடுக்கணும்னாலும் ஷிரடிக்கு உடனே போய் ஸ்ரீ சாய்பாபா கிட்ட அனுமதியும் ஆசிர்வாதமும் வாங்கி அதன்படிதான் செயல்படுவார். ஆனா ஸ்ரீ சாய்பாபா தன்னுடைய ஸ்தூல ரூபத்தை விட்டதுக்கு அப்புறமா இவர் தன்னுடைய கேள்விகளும் தன்னுடைய பிரச்சனைகளுக்கான முடிவை ஸ்ரீ சாய்பாபாவின் திருவுருவ படத்திற்கு முன்னாடி சிட்டு எழுதி போட்டு அந்த சிட்டுல என்ன வருதோ அதன்படி அவர் செயல்படுவார். இப்படிதான் அவருக்கோட லைஃப் எல்லாமே ஸ்ரீ சாய்பாபா கைட் பண்ணிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. இவர் அந்தேரி பகுதியில வாழ்ந்துட்டு வந்தாரு. அப்போ திடீர்னு ஒரு தடவை அங்க பயங்கரமான கொள்ளை நடந்தது. அந்த கொள்ளையர்கள் யார் வீட்டுல கொள்ளை அடிச்சாங்களோ அவங்க எல்லாரையும் பயங்கரமா அடிச்சு துன்புறுத்தி அவங்க எல்லாருமே மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருந்தாங்க. இந்த விஷயம் இவருக்கு தெரிஞ்ச உடனே இவருக்கு ரொம்ப பதட்டமா ஆயிடுச்சு. உடனே ஸ்ரீ சாய்பாபா கிட்ட இவர் வேண்டி இருக்காரு, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் எங்க வீட்டுல நடக்காம நீங்க தான் பாபா காப்பாத்தி அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு இரவு ஸ்ரீ சாய்பாபா இவருடைய கனவுல தோன்றி இருக்காரு. கனவுல தோன்றி பாபா சொன்னாரா, நீ பயப்படாத, நானும் 10 பத்தான்களும் இங்கேயே இருக்கோம், நாங்க உன்னை காப்பாத்துவோம் அப்படின்னு சொன்னாரு. இது ஸ்ரீ சாய்பாபா ஸ்தூல உருவத்துல இருக்கும்பொழுது நடந்த ஒரு நிகழ்ச்சி. அதே தருணத்துல என்ன ஆயிருக்கு, இவங்க வீட்டு பக்கத்துல ஒரு ரயில்வேக்கு சம்பந்தமான நிலம் ஒண்ணு இருக்கு. அந்த நிலத்துலதான் சலவை தொழிலாளிகள், அதாவது டோபின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க தங்களுடைய அந்த துணிகள் எல்லாத்தையும் துவைச்சு அங்கதான் ஆற வச்சு காய வச்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு போவாங்க. ஆனா திடீர்னு அந்த ரயில்வே அத்தாரிட்டிஸ் அந்த இடத்தை இவங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அந்த சலவை தொழிலாளிகள் ஒரு 10 பேர் இவர்கிட்ட அடுத்த நாளே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி உங்களுடைய மனையில இருந்து நாங்க ஒரு 10 குடிசை போடுறதுக்கு கொஞ்சம் இடம் தர முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவருக்கு முன்னாடி நாள் இரவு பாபா கனவுல சொன்னதுதான் இவருக்கு ஞாபகத்துக்கு வந்திருக்கு. உடனே இவரும் அனுமதி கொடுத்துட்டாரு. அந்த 10 பேரும் அவங்க அங்கேயே குடிசை போட்டுக்கிட்டாங்க இவருடைய மனையிலேயே. அது மட்டும் இல்லாம அவங்க குடிசை போட்டு அங்க தங்குறதுக்காக இவருக்கு இன்னைக்கு வரைக்குமே 200 ரூபாய் வாடகையாகவும் கொடுத்துட்டு வராங்க.
அவர் வந்து எனக்கு வந்து ரூபாயும் வந்துருச்சு, அதாவது பைசாவும் எனக்கு வருது. அது மட்டும் இல்லாம ஒரு 10 பேர் வந்து அங்க எனக்கு துணையா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தையும் பாபா வந்து எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. அதனால இந்த கொள்ளையர்கள் வருவாங்களா, அவங்க வந்தா நம்ம எப்படி சமாளிப்போம் அப்படிங்கிற பயமே இல்லாம இவர் மன நிம்மதியோடவும், அது மட்டும் இல்லாம இவருக்கு ஒரு வருவாயும் வர மாதிரி பாபா இவருக்கு செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு முன்னாடி எபிசோட்ல தான் நம்ம பார்த்தோம், இவர் வந்து ஷிரடிக்கு அடிக்கடி போறதுனால பள்ளியோட வேலையில இருந்து இவர் நீக்கப்பட்டாருன்னு சொல்லிட்டு பள்ளியில அசிஸ்டன்ட் மாஸ்டரா வேலை பண்ணிட்டு இருந்தாரு. அவங்க வந்து அடிக்கடி இவர் சொல்லாம நிறைய நாள் லீவ் எடுத்ததுனால இவரை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க இல்லையா? அதனால வேற வழி இல்லாம ஒண்ணு ஷிரடி போறதை விடணும், இல்ல பள்ளி வேலையை விடணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்தது. அப்போ பள்ளி வேலையை விட்டுட்டாரு. ஆனா இப்ப பாபா இவருக்கு ஒரு வருவாயையும் தேடி கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு பில்டிங் கட்டலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. அந்த பில்டிங் கட்டணும்னா இவர்கிட்ட இருக்க ஏற்கனவே இருக்க கிணத்துல இருக்க தண்ணி வந்து போராது. இந்த கிணத்துல இருக்க தண்ணி ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால புதுசா கிணறு வெட்டணும். எங்க வெட்டினா தண்ணி நிறைய வரும்னு தெரியல. அதனால ஷிரடிக்கு போய் பாபாவையே கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட கேட்கிறாரு. பாபா ஒரு குறிப்பிட்ட இடத்துல இவரை கிணறு வெட்ட சொல்றாரு. அந்த இடத்துல இவர் வந்து கிணறு வெட்டுறாரு. வெட்டினதுக்கு அப்புறம் நிறைய தண்ணி வந்து அந்த கிணத்துல கிடைக்குது. இப்ப வந்து கிணறு வெட்டியாச்சு, தண்ணியும் நல்லா வந்தாச்சு, பில்டிங் கட்டணும். சரின்னு சொல்லிட்டு ஒரு 5 ரூம் போடலாம் இந்த பில்டிங்ல அப்படின்னு இவர் வந்து யோசிக்கிறாரு. போய் ஸ்ரீ சாய்பாபா கிட்ட போயிட்டு அனுமதியும் ஆசீர்வாதமும் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட போயிட்டு கேக்குறாரு. பாபா உடனே தரையில வந்து 25 கோடுகளை போடுறாராம். போட்டுட்டு ஒரு ஒரு கோடுக்கும் நீ 1 ரூபாய் தட்சணை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாராம். இவர் மனசுல நினைக்கிறாரு, நம்ம வந்து 5 ரூம் தானே போடலான் இருக்கோம் இந்த பில்டிங்ல, பாபா எதுக்கு 25 ரூம் வந்து 25 கோடுகள் கிழிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு புரியவே இல்லை. இவர் வந்து பாபா கேட்ட மாதிரியே ஒரு கோட்டுக்கு 1 ரூபாய் விகிதம் 25 ரூபாய் தட்சணையா கொடுத்துட்டு இவர் வராரு. வந்து அந்த பில்டிங்கை கட்ட ஆரம்பிக்கிறாரு. கட்டும்போது 5 ரூம் தான் இவரோட பிளான் படி 5 ரூம் தான் போடுறாரு. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா அப்படியே கட்டி கட்டி விரிவடைஞ்சு அந்த கட்டிடம் 1920ஆம் ஆண்டுக்குள்ள 25 ரூம்கள் இருக்கிற கட்டிடமா மாறிடுச்சு. இன்னைக்கு வரைக்குமே அந்த கட்டிடத்துல 25 ரூம்கள் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி சர்வாந்தர்யாமியான பாபா தான் என்னை வந்து நல்லபடியா வழி நடத்திட்டு வராரு. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீ சாய் பாபா இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் அப்படிங்கிறாரு. எனக்கு எந்த அளவுக்கு ஸ்ரீ சாய்பாபா மேல நம்பிக்கை இருக்கோ அதே அளவு நம்பிக்கை என்னுடைய மகன்களுக்கும் இருக்கு. அவங்களும் அவரை தான் வழிபட்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையில பாபா நடத்திய இந்த லீலைகள், ஆசிர்வாதங்கள் எல்லாத்தையுமே இவர் வந்து தாபோல்கர்ஜி, அதாவது ஹேமத் பஞ்சி கிட்ட பகிர்ந்து கொண்டுகிட்டேன் அப்படிங்கிற விவரத்தையும் பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி கிட்ட அளித்த பேட்டியில கூறியிருக்கார். இதோட இவருடைய லீலைகள் முற்று பெறுகிறது. அடுத்த எபிசோட்ல அடுத்த பக்தரை பத்தி பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.